ஆ சாப்பிட்றீங்களா இட்லி தரங்க இட்லி வாங்கிக்கிறீங்களா ஆ ஆ சாப்பிட்றீங்களா இந்தாங்க இட்லி இது கொஞ்சம் சாப்பிடுங்க ஆ வரத்துங்களா சரி வட்டிமா வாங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க பாட்டிம்மா எங்க போய்ட்டு வரீங்க சாப்பிட்டிங்களா இந்த சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க சாப்பாடு எங்கள் வீட்டில் சரி சாப்பிடுங்க வர சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா வாங்க வாங்க நகரில் உட்காரீங்க வெயில உட்காங்க உள்ளூர் சரி சரி சாப்பிட வாங்கிக்கோ அட்டப்பட்டா அட்டி புரிங்க சாப்பிடுங்க வாழைப்படுங்க வாழ்புங்க

இந்த ஊர் நீங்கள் இந்தா ஊர் நீங்கள் சிதாணிங்கிறா சாப்பிட்டீங்களா இந்தாங்க சாப்பாடு வயசு ஐயா உங்களுக்கு ஒன்றா வயசு உங்களுக்கு ஒன்றா வயசு உங்களுக்கு ஆ எண்பது வயசுங்களா சரி சாப்பிட்டு உடம்பு போங்க சாப்பாடு சாப்பிடுங்க ஹலோ சாப்பிடுங்க சரி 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 சாப்பிடுங்களா உடம்பு சரிங்களா சரிங்களா இட்லி சாப்பிட்டு போங்க பார்த்து ஓரம் போங்க சரி ஆ சரி ரைட்டு ஆ சரி ரைட்டு பாட்டிம்மா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பாடு வரோம் எட்டு வர சாப்பிடுங்க ஒட்டுங்களா சரி நீங்கள் போகிறீங்க சாப்பிட்டீங்களா என்ன சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரம் போங்க நான்ட்டு ஓரம் போங்க சரி என்ன பண்ணுறீங்க எனக்கு போகிறீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பாடு வாங்கிங்களா இந்த எடுத்துங்க எனக்கு இருக்குது நீங்கள் சாப்பிடுங்க பார்த்துங்களா வாங்க சாப்பிடுங்க